மாமா ஃபோனில் ஏதோ ரீல்ஸ் பார்க்குறாரு போல, அந்த சாங்ஸ். டங் டங் டங். உங்கள் முகம் எப்போ பார்த்தாலும் வலிக்குது, என்ன க்ரீம்? ஜொலிக்குது, என்ன க்ரீம்? நானே கருப்பாக போயிட்டேன், சும்மா இருறா, நீ வேற டென்ஷன் பண்ணாத. அப்புறம் எனக்கெல்லாம் கண்ணங்கரேன்னு இருக்குன்னு காமிச்சிடுவேன், கம்முன்னு இரு. நானே ஊருக்கு போய் கருத்து போய் வந்துட்டேன் தான் லைவே 3 நாள் வரல. என் மூஞ்சி எனக்கே பார்க்க சகிக்கலன்னு தான் வரல. ஏதோ லைட்டாக ஓகேன்னு ஆனதுக்கப்புறமா வந்து உட்காந்துருக்கேன். இன்னும் இருக்குது, இன்னும் 80% மூஞ்சி கருப்பாக தான் இருக்குது, ஒரு 20% தான் நல்லாயிருக்கு. ஏன்டா டெலீட் பண்ண? உனக்கு முன்னாடி நிலவே டல்லா. அச்சோ கடவுளே, வெக்க வெக்கமாக வருது. போடா, லைவை கட் பண்ணிடுவேன் அப்புறம். மோனா என்னடி சிரிக்கிற? நல்லா கேள்வி என்னன்னு, சர்பத்து மாதிரி இருக்கு. அப்படியா? ஆமாம். அம்மாடி இங்கே என்ன பாரு பப்பி, இந்த ட்ரம் சைடில் சொருகிருக்கு நான் பாரு, எங்கேயாவது கூட்டும் போது கிடக்குன்னு எடுத்து வச்சிருந்தான்னு தெரியல. ரஃப் நோட்டுடா, போன வருஷம் நோட்டு எழுதி கொடுத்தேன், எங்கே போட்டுச்சுன்னு தெரில. அதுக்கு வேற போய் ட்ரைனிங் கொடுக்கணும். 1 hour ஆயிடுச்சு, கட் பண்ணிட்டா. அதுக்கு ஃபஸ்ட்டு நோட்டை தேடி கொடுத்துட்டு 9:30க்கு வரேன் லைவுக்கு வாங்க, ஓகேவா? எங்கேயாவது பாத்தியா முனியாவது? ஆ, கார் பார்க்கில் தூக்கி. சரி, நேற்று தூக்கி எறிஞ்சல, நீ சரியாக ஒப்பிக்கலன்னு. எவனோ விசில் அடிக்கிறான். இது வேற காப்பிரைட் தான் வரப்போகுது, அன்லிஸ்ட்ல போட்டு பார்க்கும்.
Yeah, go buy it. Go ahead, buy it, people. Go ahead, buy it. Alright, we're at $10 billion. Yeah, we need to wait. We gotta get our bread up before we do stuff like that. Get away from my ear fat. All right, we need to get our bread up. We need to start working slower, okay? We need to start working.
அண்ணன் அம்மா அண்ணன் பேக்கில் பாரு, ஒருவேளை அவன் நோட்டுன்னு எடுத்துட்டு போயிருக்கானான்னு பாரு. நேற்று நாங்கள் தூக்கி எறிஞ்சல பாப்போ, நீ சரியாக படிக்க மாட்டேன்னு. எங்கே போட்ட?
நீங்க போட்டது அண்ணன்.
நானா எதுக்கு?